எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த தை மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே அதிர்ஷ்டமான சேர்க்கையோடு சேர்ந்து வருது. ஆமாங்க, பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பணமழை அனைத்துமே பொழிய செய்யக்கூடிய குபேரருக்கு உகந்த நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்களை விரட்டி அடிக்கக்கூடிய பஞ்சமி திதியும் சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய தை முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட செயல்கள் அனைத்துமே செய்யும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு தன சேர்க்கையானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த பொங்கல் திருநாள். தை திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே எல்லாருடைய வீடுகள்லையுமே பொங்கல் வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். இன்பம் பெருகக்கூடிய விதத்தில் நம்ம பொங்கல் வைத்து அதில் நம்ம சேர்க்கக்கூடிய வெல்லம் எப்படி தித்திப்பாக நமக்கு பொங்கலை தருதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டி நல்லதை மட்டுமே தேடித்தரக்கூடிய விதத்தில் தான் நமக்கு இந்த தை திருநாளுடைய சேர்க்கையானது அமைந்திருக்கு. தை முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே குபேரர் உகந்த நட்சத்திரமான பூரட்டாதியோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த தை திருநாள் நமக்கு கட்டாயமான செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே ஒரு கஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நம்ம சரணடையக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா வாராகி எண்ணெய். வாராகி எண்ணெய் உகந்த பஞ்சமி திதியும் இந்த குறிப்பிட்ட தை முதல் நாளோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடியாகும். அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே செய்யணும். தை முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட செயல்களை செய்யணும் அப்படிங்கிறத இப்போ வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். காலை நேரமான பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதே அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே பெற்றுத்தரக்கூடிய நாள். அப்படி அந்த விதத்தில் மார்கழி மாதம் முழுவதுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு வாசல்ல கோலம் போட்டு நம்ம வீட்டில் பூஜைகள் அனைத்துமே செய்திருப்போம். இதை தொடர்ச்சியாக நம்ம செய்துக்கிட்டே வருவதால தவறு கிடையாது. அதனால இந்த தை முதல் நாளின் பொழுது கண்டிப்பாக வீட்டு வாசல்ல நல்ல அழகாக பெருசாக கோலம் போடுறதுக்கு முன்னாடி வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கு மேலே ஒரு துண்டு வெல்லத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த வெல்லம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த பொங்கல் திருநாளின் பொழுது அனைவருடைய வீடுகளுமே விதவிதமான உணவுகள் அனைத்தையுமே சமைத்து படையலிட்டு வணங்குவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் வாயிலா ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்கக்கூடிய விதத்தில் எறும்புகள் அதை உட்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கட்டி துண்டு வெல்லத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை அனைத்துமே படிப்படியாய் தீரும். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த குறிப்பிட்ட செயலானது கை கொடுக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. நிறைய பேர் முந்தைய தினம் போகி திருநாளின் பொழுது இரவு நேரத்திலே கோலம் போடுவது வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தை முதல் நாளின் பொழுது நிலைவாசல்ல கண்டிப்பாக ஒரு துண்டு வெல்லம் வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கணும். இது முதல் முக்கியமான விஷயம். வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத நம்ம காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது அதில் ஒரு சில பொருட்கள் அனைத்துமே வைத்து வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பொங்கல் வைப்பதற்காக ஒரு சில பொருட்கள் நம்ம முந்தைய தினமே வாங்கி வச்சிருப்போம்.
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தை முதல் நாளின் பொழுது ஒரு சில பொருட்கள் அனைத்தையுமே வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அதாவது சுப செலவாக நம்ம காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அதிகாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது ஐந்து பொருள் கண்டிப்பாக இடம்பெறணும். அது நீங்கள் முந்தைய நாள் வாங்கினதாகவும் இருக்கலாம். அப்படி என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், பாசிப்பருப்பு, பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இந்த பொருட்கள் அனைத்துமே கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை கொண்டு நம்ம அன்றைய தினம் பொங்கல் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலில் வைக்கக்கூடியவங்களும் இதே முறையை பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த தை முதல் நாளின் பொழுது நம்ம எந்த குறிப்பிட்ட பொருளை முதல் செலவாக, அதாவது சுப செலவாக காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தை திருநாள் தை முதல் நாள் பிறக்கும் பொழுதே திங்கக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால வெள்ளை நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளை நிற மலர்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதுலேயும் குறிப்பாக வாசனையுள்ள மலர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததை இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி கண்டிப்பாக நம்ம காசு கொடுத்து வாங்கணும். நம்ம பொங்கலுக்காக வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, குறைந்த அளவுலையாவது நம்ம கண்டிப்பாக சுப செலவாக காசு கொடுத்து தை முதல் நாளின் பொழுது வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பல வகைகளில் வாழைப்பழம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய வாழைப்பழங்கள் எல்லாமே வாங்கிட்டு கூட நீங்கள் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இந்த மூன்று பொருட்களை நம்ம கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இதை தொட்டு நமக்கு திங்கக்கிழமை நாளோடு வரக்கூடிய காரணத்தால், இந்த தை முதல் நாள் திங்கக்கிழமையோடு வருது அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயமாக பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இவ்வளவே தான். இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முதல் நாள் முதல் சுப செலவாக செய்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் அனைத்துமே வாங்கி இந்த குறிப்பிட்ட செயல்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளினுடைய சேர்க்கை வந்து முதல்ல சொன்ன மாதிரி பூரட்டாதி மற்றும் பஞ்சமியினுடைய சேர்க்கையோடு வருது அப்படிங்கிறதால பூரட்டாதி அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் லக்ஷ்மி குபேரருக்குரிய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொங்கல் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கணும், அதே மாதிரி படையலிட்டு வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கூடிய விரைவில் வரும், அதையும் பாருங்கள். இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டு பொங்கலை அந்த நேரத்தில் வைத்து வழிபட்டு இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாராகி எண்ணெய்க்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து நீங்கள் எது வேணாலும் வாங்கிடுங்க. வாங்கிட்டு அதை அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உளுந்தாவும் தானம் தரலாம், இல்லைனாக்கா நீங்கள் உளுந்து வடை செய்து தரலாம், உளுந்து கஞ்சி வைத்து தரலாம், உளுந்து புட்டு செய்து தரலாம், உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீங்கள் உளுந்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தானத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திங்கக்கிழமையோடு பிறக்கக்கூடிய தை முதல் நாள் அப்படிங்கிறதால வஸ்திர தானம் அப்படிங்கிறத நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும்.
வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை இதை வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நீங்கள் தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லா நாட்களையுமே தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்ததாக இருந்தாலுமே ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்களில் இது நாள் வரைக்கும் செய்யாதவங்க முக்கியமான விசேஷ தினங்கள்லையாவது நம்மளுடைய கையிருப்புலேருந்து கொஞ்சம் காசை எடுத்து நம்ம இந்த மாதிரி செலவு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த செலவு சுப செலவாக மாறி அது மேலும் நம்மக்கிட்ட பன்மடங்காய் திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நிறைய நேரங்களில் நம்ம யோசித்திருப்போம், செய்வதற்குண்டான சூழல் கூட அமைந்திருக்காது. ஆனால் இந்த தை முதல் நாள் கண்டிப்பாக இந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுது கட்டாயமான மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அது நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கும் வித்திடும். அடுத்தபடியாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எல்லா உற்றார் உறவினர்களோடும் சேர்ந்து பொங்கல் வைத்து மகிழ்வது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா. அப்படி உங்களுடைய வீட்டிற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கூடுமான வரைக்குமே இந்த நாளின் பொழுது வெற்றிலை பாக்கு, பூ, பழம் வைத்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் இல்லை நீங்கள் வைத்த பொங்கல் இதெல்லாம் தருவதை காட்டிலும் வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் இவங்க அனைவருக்குமே வெற்றிலை பாக்கு, பூ, பழம் தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மாங்கல்ய பலம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால தவறாமல் இந்த ஒரு காரியத்தையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் வழிபாடு நித்தியமே செய்யும் பொழுது, நம்ம வைத்த பொங்கலை படையலிட்டு வழிபாடு நித்தியமே செய்யும் பொழுது கட்டாயமாக நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியை எடுத்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். ஏன்னா பூரட்டாதி அப்படிங்கிறது குபேரர் உகந்த நட்சத்திரம் இல்லைங்களா. பணமழை பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய பணப்பெட்டியை எடுத்து வைப்பது, வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்திற்கு நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் இல்லை வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அணிவிப்பதற்கு முன்னாடி மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்தி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா திருவுருவப்படத்திற்கோ இல்லை விக்கிரகத்திற்கோ அணிவித்து நீங்கள் பூஜிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதி உன்னதமான பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய தை மாதத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில வளங்களை சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம வரவேற்று எல்லா விதமான காரியங்களையும் சரிவர செய்து மகத்தான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.